அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வயசானவங்களுக்கு சுகாதாரம் பாதுகாப்பை பற்றி பார்க்க போகிறோம். தன்னுடைய குடும்பத்துக்காகவும் இந்த நாட்டின் வளர்ச்சிக்காகவும் உழைத்து 70 வயதை அடைந்தவர்களுக்கு அப்போ தான் அவங்களுக்கு சுகாதாரம், உடல் நலம் பேணி காக்க வேண்டும். ஏன்னா இளம் வயதில் ஓடி ஓடி உழைத்து தன்னோட உடம்பை சில பேர் பார்க்க மாட்டாங்க. சில பேர் யோகா, உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சு உடலை கரெக்டாக பாதுகாத்துருப்பாங்க. நம்ம இன்சூரன்ஸ் பண்ணுறதுக்கு சில இன்சூரன்ஸ் கம்பெனிகள் போனால் 70 வயசுனா போடுறதில்ல. சில இன்சூரன்ஸ் கம்பெனியில் வருஷத்துக்கு 1 லட்சம் மெடிக்ளைம் வாங்கிறதுக்காக 19,000 சில்லற ரூபா கட்ட வேண்டியது இருக்குது. நீங்கள் உபயோகப்படுத்தினாலும் உபயோகப்படுத்தலினாலும் அந்த அமௌண்ட் கட்டி ஆகணும். நான் எல்லாம் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் போட்டிருக்கிறேன். நான் உபயோகப்படுத்துகிறதே இல்லை. எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் சேர்ந்து 2 2 லட்சத்துக்காக 19,000 சில்லற ரூபா கட்டுறேன். ஸோ இப்படியும் இருக்குது. ஆனால் இப்போது மத்திய அரசு மாண்புமிகு இந்திய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் இப்போ ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கார். Ayushman Bharat health account, ABHA, Ayushman Bharat health account, short ஃபார்மில் அபா அப்படின்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் இப்போ ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆதார் கார்டு மாதிரி ஒரு கார்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை எடுத்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான போது உபயோகப்படுத்திக்கலாம். ஒரு நபருக்கு 5 லட்ச ரூபா எந்தவித கட்டணமும் இல்லாமல் நீங்கள் உபயோகப்படுத்திக்க முடியும். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும்னா உங்களுடைய ஆதார் கார்டு வேண்டும். அந்த ஆதார் கார்டில் உங்களுடைய ஃபோன் நம்பர் ஏற்கனவே நீங்கள் பதிவு பண்ணி வச்சுருக்கணும். ஏன்னா இப்போ நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுற போது ஓடிபி ஒன்று அந்த ஃபோன் நம்பருக்கு வரும். அந்த ஓடிபியை இதில் போட்டோம்னா தான் நம்மளுக்கு அந்த கார்டு வரும். அதனால் அப்படி ஏதாவது நீங்கள் ஆதார் கார்டு பதிவு பண்ணுற போது உங்கள் ஃபோன் நம்பர் அதில் எழுதப்படலைன்னா முதல்ல அந்த ஆதார் கார்டில் உங்கள் ஃபோன் நம்பரை பதிவு பண்ணுறதை பாருங்கள். அப்படி ஆதார் கார்டில் ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ நாம் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு ப்ராக்டிக்கலாக பார்க்க போகிறோம். போகலாங்களா? இப்போது உங்கள் வீட்டில் உங்கள் மனைவிக்கு 70 வயசு ஆயிருச்சுருந்துன்னா அவங்களையுமே ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அவங்களுக்கும் 5 லட்சம் எலிஜிபிள் உண்டு. இதைய உங்கள் உறவுகளுக்கு சொல்லுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். 70 வயசில் இந்த மாதிரி 5 லட்ச ரூபா சுகாதாரத்துக்கு கிடைக்குதுன்னா பெரிய சமாச்சாரம். அருமையான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இந்த 70 வயசில் எவ்வளோ உழைச்சி கொடுத்துருப்பாங்க இந்த வீட்டுக்கும் நாட்டுக்கும். அவங்களுக்கு இது மாதிரி திட்டமிட்டு கொடுக்கறது உண்மையாலுமே வரவேற்கிறோம். கூடிய விரைவில் எந்தெந்த மருத்துவமனையில் இதை பார்க்குறான்னு தயவு செய்து மத்திய அரசுலேருந்து சொல்லணும். அப்போ தான் நாங்கள் இதை உபயோகப்படுத்த முடியும்னு ரிக்வஸ்ட் வச்சுக்கிறேன். இப்போ நாம் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு போகிறோம். வாங்க, கூகுள் போய் ABHA அப்படின்னு டைப் பண்ணுங்க.
ஆபா நம்பர் அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணால் பாருங்கள், create Ayushman Bharat health account ABHA number. இதை கிளிக் பண்ணால் create ABHA number using Aadhaar அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணணும். ஆதார் கார்டு எடுத்துட்டு அதில் உள்ள நம்பரை பாருங்கள், இந்த மேலே தெரியுது பாருங்கள் கட்டம், அதில் டைப் பண்ணணும். கரெக்டாக டைப் பண்ணணுங்க நம்பரை பார்த்து. அதே உள்ள டிஜிட்டலில் உங்களுடைய டீட்டெயில் பூரா எடுத்துக்குங்க. அந்த மாதிரி ஆப் செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. உள்ளே பாருங்கள், இந்த 3 கட்டத்துலேயுமே நீங்கள் ஆதாரை ஃபில்லப் பண்ணணும். அதுக்கு பிறகு பாருங்கள், இங்கே ஐ அக்ரிங்கிற இடத்துல கிளிக் பண்ணி டிக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கேப்ஷா, இங்கே லெஃப்டில் பாருங்கள் நம்பர் எழுதியிருக்கு. அந்த கேப்ஷாவை 3ன்னு அடிக்கணும். அடித்தா அடுத்தது நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு அடுத்த செயல் வந்து இந்த இடத்துல ஓடிபி, உங்கள் செல்ஃபோனில் மெசேஜில் ஓடிபி நம்பர் வந்திருக்கும். அந்த நம்பரை இந்த கட்டத்துக்குள்ளே எழுதணும். பாருங்கள், 3 9 3 2 81. அதுக்கப்புறம் அதுக்கு கீழே இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல அந்த செல்ஃபோன் நம்பர் இருக்குல்லங்க, அந்த செல்ஃபோன் நம்பரை டைப் பண்ணணும். இவரோட நம்பரு 99943999711. அவரோட நம்பரை போட்டாச்சு. அடுத்தது நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். இப்போது நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள், அடுத்தது ஆபா ஆதார் ஆபா அக்கௌண்ட் நம்பர் வந்தாச்சு. பாருங்கள், பரமேஸ்வரன் அப்படின்னு ஆபா நம்பர் போட்டு தெளிவாக உங்கள் ஃபோட்டோ ஒட்டியே கொடுத்துட்றாங்க. இதையே நீங்கள் கலர் பிரிண்ட் எடுத்து பாக்கெட்டில் ஆதார் கார்டு மாதிரி வச்சுக்கணும். இதையே டவுன்லோடு பண்ணணுன்னா மேலே பாருங்கள், டவுன்லோடு ஒன்று இருக்கும். அந்த டவுன்லோடை கிளிக் பண்ணி உங்கள் கம்ப்யூட்டரில் டெஸ்க்டாப்பில் வச்சுக்கலாம். அதிலிருந்து நீங்கள் ஆதார் கார்டு மாற வாட்ஸ்அப்புக்கு கிளிக் பண்ணலாம். அப்படி சுலபமாக இந்த மாதிரி அபா கார்டை நம்பரை நீங்கள் கண்டிப்பாக பதிவிறக்கம் பண்ணிக்கங்க.
இதே மாதிரி படிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு படித்தவங்க உதவி பண்ணுங்க. இது மாதிரி அவங்களுடைய பேர், ஆதார் கார்டு, ஃபோன் நம்பரை வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணி கொடுங்க. எங்கள் கம்பெனிக்கு பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா எங்கள் அலுவலகத்துக்கு வாங்க. Deepam Industries, Sundarapuram to Madukkarai road, near railway gate. அங்கே வந்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாக பதிவு பண்ணி கொடுக்குறோம். அப்படி ஒருத்தரை தான் எங்கள் அலுவலகத்துக்கு வர வச்சு ரிஜிஸ்டர் பண்ணி இப்போ உங்கள் முன்னாடி காமிக்கிறேன் பாருங்கள். அவரோட பேர் பரமேஸ்வரன். அவருக்கு இந்த மாதிரி ABHA ABHA card வந்துருச்சு. நீங்களும் உடனே இதை மாதிரி அபா கார்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்த உபயோகமான வீடியோவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த செல்போன் ஸ்டாண்ட் உங்கள் ஆஃபீஸ் டேபிளில் வைத்தா பார்க்க அழகாக இருக்கும். பவுடர் கோட்டிங் ஃபினிஷிங் கொடுக்குறோம். அடியில் ரப்பர் புஷ் ஒட்டி இருக்கிறதால டேபிளில் கிரிப்பாக உட்காந்துரும். செல்ஃபோனை மறதியாக வேறு இடத்துல வச்சுட்டு தேடாமல் இருக்க ஃபோன் ஸ்டாண்டு மேலே வைத்து பயன்படுத்தலாம். இந்த ஃபோன் ஸ்டாண்டு உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு நினைவு பரிசாக கொடுக்கலாம். 100 பீஸ்களுக்கு மேலே ஆர்டர் கொடுத்தா உங்கள் விளம்பரத்தை நாங்கள் ஸ்டிக்கரில் போட்டு தருகிறோம். இதன் அறிமுக விலை ஒரு மாதத்திற்கு மட்டும் 100 பீஸ் கொடுக்கிறவங்களுக்கு ஒரு பீஸின் விலை ரூபாய் 100.
எங்கள் கம்பெனிக்கு டீலர்கள் தேவைப்படுகிறார்கள். தொடர்புக்கு Deepam Industries, SIDCO post, Coimbatore 21. தொலைபேசி எண் 9894787369, 9677787369.